கந்தனுக்கு வேல் முருகனுக்கு வேல்
முருகனுக்கு
வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா வேல் முருகா வெற்றி வேல் முருகா
வேல் முருகா வெற்றி வேல் முருகா
வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா. ஆஹா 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 பெருமானே பெருமானே சச்சுருவானே
பொறுமை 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 பொறுமை. ஆஹா அங்க மாமா பொறுமை பொறுமை பொறுமை
இருக்கணும். பொறுமை பொறுமை பொறுமை. பெருமானே முருகப்பெருமானே முருகா, இதெல்லாம் உங்க வீட்டு குஞ்சு.
கொஞ்சம் பொறுமை
அந்த குஞ்சுகளுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும்
பொறுமை பொறுமை
ஏன்னா முருகனுக்கு அழகு கொடுத்துரு அவருக்கு வா.
பொறுமை பொறுமை பால் குடம் பால் குடம் பால் குடம். பொறுமை பொறுமை பொறுமை
சாமி சரி, சாமி சரியா இருக்கு, சாமி சரியா இருக்கு, சாமி எவ்வளவு தெளிவா இருக்கு.
பொறுமை பொறுமை.
தண்ணி பாட்டு கையில பழத்தை வைக்கன்னு சொல்றதா?
சாமி குடத்தை செலுத்திட்டியாடி?
எந்திரிங்கடா.
அவர் நல்லா புடிச்சாருங்க.
யாரு
அந்த மிருதங்க வச்சவரு.
எடுவட்ட வாய அவன் யாரு பால் குடம் எடுத்தாலும் முடிப்பாண்டி.
ஆமா என்ன
அவன் பால் குடத்தை பிடிக்க சொன்னா அவன் இதை தாண்டி வந்து குடிப்பான்.
அது சரி, என்ன அம்பி வாங்கோ, இதெல்லாம் சிறப்பா செஞ்சுட்டேன்.
இவனுக்கு பயந்தே பால் குடம் எடுக்கிறதுக்கு யோகமே.
ஆமா, செய்ய வேண்டிய நேர்த்தி கடனெல்லாம் செஞ்சுட்டேன். இப்ப என்ன பண்ணணும் அடுத்து?
பகவானுக்கு அர்ச்சனை பண்ணணும்.
அர்ச்சனையா? என்ன அம்பி தினைக்கும் பார்த்துட்டு இருக்கேன், அர்ச்சனையா பண்ணிட்டு இருக்காளே.
ஐயா
இன்னைக்கு தான் பால் குடம் கொண்டாந்துருக்கா. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது.
சாமி, ஒரு தப்பு நடந்துருச்சு.
எல்லாம் வேண்டாமா? என்ன நடந்துச்சு?
நான் வேல் குத்திட்டு வந்துட்டேன்.
ஆமா, அஷ்டோத்திரமா சகசரநாமா?
எனக்கு தெரிஞ்சு அப்படி நாம எங்கேயுமே இல்லையே.
ஏ அஷ்டோத்திரம்னா ஆயிரத்தி எட்டு மந்திரம் ஒரு ரூபா தட்சணை. சகசரநாமம்னா நூத்தி எட்டு மந்திரம் அஞ்சு ரூபா தட்சணை. நான் அஞ்சுல செய்யமா இல்ல ஒண்ணுல செய்ய மாட்டேன்?
ஐயா நீங்க ஒண்ணுலயே செய்யுங்க, நம்ம சத்துக்கு அதுவே அதிகம்.
அவளும் பிரியப்பட்டு கேட்டுன்னு இருக்கா, ஒண்ணுல செய்யுங்கோ ஒண்ணுல செய்யுங்கோன்னு.
அஞ்சுல செய்யறாராம்.
சாமி நீங்க செய்யுங்க சாமி.
அடி ஏண்டி அவரே முடியாம தான் கிடக்காரு அவர்.
என்ன என்ன அம்பி, பகவானுக்கு அலங்காரம் எப்படா?
ஏ ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேல செலவாயிருக்கிறதுனா
ஏமாமா காம்பவுண்ட் சவர் எடுத்துறியாடா?
வைர கிரீடத்திற்கடா அபிஷ்டம்.
வைர கிரீடமா?
ம் நீ வேற.
சும்மா இருங்க.
ஆமா, ஏன் முருகன் எந்த நேரமும் கட்டிங் வேணும்னே கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படியே கையிலையே?
ஆசீர்வாதம் பண்றாரு.
அபிஷ்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கான், ஆபத் பாண்டு பண்றான்.
அப்படி
அபிஷ்டு கட்டிங் பண்ணிட்டு இருக்கான்.
வாயில போடு, வாயில போடு.
ஆனா வாய் வாயில தான் ஏற்கனவே கிழிஞ்சு தானே இருக்கிறது. அப்புறம் என்ன இருக்கிறதெல்லாம் அனாச்சாரம் பேசிட்டு இருக்க அபிஷ்டம்.
இப்போ யார் வாயில போடுன்னு
முன் எது கையில பிடிச்சிட்டு இருக்காளே, டே வீயமா
மாமா, இது என்ன வேலு? ஈயம்.
பித்தளையா?
தங்க வேல்றான்.
ஏ தங்கவேல் அங்கே ஊரில் இருக்கான், கரூரில்.
தங்க
ஐயையோ ஐயையோ அபிஷ்டோ, கொஞ்சமாவது புரியுறதா?
நம்ம தங்க வேலு இல்ல
இவனு களவாணி பயலுக கலாண்டு கூட வாங்கன்னு நான் தான் வெள்ள பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கேன்.
மாமா. அதுல எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க இருக்கையில வேற எந்த கலாணி போய் வர போறான்?
என்ன
டேய் அப்படி சொல்லு,
அபிஷ்டோ
எதுக்கு ஓயாமல் பூஸ்ட் வேணும்னு கேட்குறாரு?
என்ன
நான் வேணா போட்டு கொண்டு வரவா?
நீ ஒன்றும் போடாத, கூட எடுத்து அலுப்பா இருக்கு.
இவான்லாம் யார் தெரியுமா? சாதாரணப்பட்டவன் இந்த மேடையில வந்து உட்கார முடியாதுடா. மாபெரும் விற்பனர்கள் இன்னைக்கு வந்து உட்கார்ந்துன்னு இருக்கான்.
இவங்க இவங்க பூரா வித்துருவாங்களா?
பார்த்தேளாம்னா எப்பேற்பட்ட பெரிய பெரிய அழகேசன் இருக்காரே.
பூராமே விற்பாங்கன்றிய, வியாபாரத்தை தான் வச்சுருக்காங்களோ?
ஏ விற்பனர்கள்டா, டேய்
அதான் விற்பாங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
இசை சக்கரவர்த்தி.
சக்கரவர்த்திகள்டா.
வினு சக்கரவர்த்தி தான் எனக்கு தெரியும்.
உட்கார்ந்து உட்கார்ந்து இருக்காளே அழகேசன், அவளுக்கு ஒரு யோகம் ஒன்றுடா.
ம், அவனுக்கு ஓதமா
ஏ யோகம்டான்றேன்.
யோகம்
யோகா யோகா.
இவனுக்கு வாயில தானே கொத்துனாங்க வேலு, காதலையா கொத்திட்டாங்க என்னன்னு தெரியல.
அதானே
டேய் அவன் எந்தெந்த ஊருக்கு போறானோ அந்தந்த ஊர்லெல்லாம் வீடு வாங்கிடுவான் தெரியுமா? ம் தாத கவுந்தப்பட்டியில வீடு, கோவிலூர்ல வீடு, காரைக்குடியில வீடு, எங்கெங்க போறானோ அங்கங்கெல்லாம் வீடு வாங்க.
ரியல் எஸ்டேட் பண்ணுவேன் போல இருக்கு.
அந்த யோகத்துல பிறந்துட்டு இருக்க எந்த குறையும் வராது, நன்னா இருப்பேன்.
உங்களோட ஆசீர்வாதம்,
இன்னும் பத்து வீடு
எந்த குறையும் வராது.
உங்களோட
கிடைக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எது போதும் போதும், இதுக்கு மேல வீடு வந்தா குண்டே விடுவேன்.
வாக்கு.
இவா இருக்காத யார் தெரியுமாண்ணா?
அவ யாரு?
ஆவுடையார் கோயில்றான். சாதாரணப்பட்டவளா?
ஆ
பெரிய இல்லே கலை காவேரி, திருச்சி கலை காவேரி இருக்கணும். அந்த காலேஜில் எம்ஏ பட்டம் படிச்சிருக்கவான். வாய்ப்பாட்டு பாடுவான், ஹார்மோனியம் வாசிப்பான், ஆமாம் மிருதங்கம் வாசிப்பான்.
கலைக்காவேரியில் எம்ஏ பட்டமா?
கலை காவேரிடா காலேஜு.
சரி,
கலை காவேரி, கலை காவேரியே தெரியலையா? கலை காவேரியில் எம்ஏ பட்டம் வாசிக்காடா மியூசிக்கில்.
அதில் எம்ஏவா?
ஆமாம், அதில் எம்ஏ பட்டம் வாங்கிட்டு இருக்கா. அவள் ரெண்டு குழந்தைகளை எங்கே படிச்சுட்டு இருக்கா தெரியுமா?
மியூசிக்கில்.
எங்க
இசை புயல் ஏஆர் ரகுமான் இருக்காளோன்னு அவ குழந்தைகள்கிட்ட தான், அவார்கிட்ட தான் இவருடைய ரெண்டு குழந்தைகளும் ஆமாம் படிச்சுட்டு இருக்கான்.
ஆமாம் ஆமாம்.
அப்பேற்பட்ட பெரிய விற்பனர் இருந்த உட்கார்ந்துட்டு இருக்கான். இவர் யார் தெரியுமா?
அவ யாரு?
பெரிய சங்கதி.
என்ன சங்கதி?
அப்படின்னா அவ்வளோ பெரிய சங்கதி நமக்கு வேணாம், வா போ.
தேய் தேய் அபெஸ்டு நாடக உலகத்தில் என்றும் மார்க்கண்டேயன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல அரங்கேற்றம் பண்ணண்டான்.
ஆ பெரிய இடமா?
அப்போ பார்த்தேன் அப்படித்தான் இருந்தேன். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் பார்க்குறேன் அப்படித்தான் அவன் இருக்கேன்.
ஆ
நம்மதே அஞ்சு வயசுக்கு போயிட்டோம், அவன் அப்படியே இருக்கான். மார்க்கண்டேயன் அவ உட்காந்துட்டு இருக்கா.
அவன் சரக்கை விட்டுட்டான், நம்ம சரக்கை விட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
அதனால தான் நம்ம இப்படி இருக்கோம், அவன் இப்படி இருக்கான்.
ஐயோ என்ன சாம
மாமா பேசிக்கிட்டே என்ன குனிய பிச்சுட்டே.
என்ன பண்ண சொல்ற? பேச்சு ஞாபகத்துல என்ன நடக்கிறதுன்னு நேக்கு ஒன்றும் புரியல.
நாங்க என்ன அர்ச்சனை பண்ண வந்தோமா இல்லை இருமுடி கட்ட போய் கட்ட வந்தோமா?
இதில் யார் இப்போ அர்ச்சனை பண்ணுறது எனக்கு?
ஒன் ஒன் டூ த்ரீ.
மாமா என்ன மாமா இப்படி சுருட்டிக்கிட்டே இருக்கீங்களே என்ன?
ஏய், நான் என்ன ஓட்ட பந்தயமா ஓட போறேன்?
ஆ
வர வர மரியாதை இல்லாம போயிடுத்த.
ஏ மாமா உச்சா போக போறாரு, நீ வாட்டுக்கு ஓட்ட பந்தயமா ஓடுறாரு.
கோவப்படாம.
மாமா என்ன மாமா என்ன பார்க்குறேன்?
அம்பி பயமா இருக்கிறதுடா.
ஆ
ஏன் மாமா?
லோகத்துல எதுல கொண்டு வைக்கிறான்னு தெரியல.
ஆ
தேங்காயில வர திரியெல்லாம் வச்சிருக்காங்க.
ஆமாம்.
மாமா
திடீர்னு இது வெடிச்சிருச்சுன்னா என்ன பண்றதுன்னு பயமா இருக்கிறது மாமா.
பயப்படாதே.
ஏன்
தேங்காய் வைக்கிற விலைக்கு அதுல எல்லாம் பாம்பு வைக்க மாட்டாங்க.
அபேஷோ
நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா சொல்றேன்.
என்ன அபேஷ்டோ, நான் தேங்காயில கொண்டிருக்கிறத பத்தி கவலைப்படலை.
அது ஒன்று. அப்புறம்
இதை இப்படி பிடிச்சி அடிக்கிறச்சே ஏங்காய்க்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமானதாண்டா வருத்தப்பட்டு இருக்கேன்.
அதெல்லாம் இருந்தா தானே.
எது தேங்காயா இல்லை பெரியவா வாயில இருக்கக்கூடாது.
நம்ம பழைய புத்தகத்தை தாண்டா படிச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னும். லூசு பழைய
புத்தகம் பழகா போச்சு இல்லை,
என்ன மாமா இவ்வளோ நேரம் ஆகுது?
பழைய பாத்திரங்களுக்கு பேர் பெற்றது.
பழைய
எவன் தான் பழைய தலையெல்லாம் ஞாபகப்படுத்துறதே.
ஏப்பா பழைய பாத்திரத்துக்கா பேர் விட்டுருவா?
ஆமா
புது பாத்திரம் தான் போயிட்டாங்க.
மாமா
அவன் சொல்றது தப்பு கிடையாது. பழைய பாத்திரத்தில் தான் பேர் வெட்டுறோம். இவங்க என்ன நினைச்சுக்கிறது, நம்ம தான் புதுசா பேர் வெட்டுறமாக்கம் நினைச்சுக்கிறது. இவன் பேரே பதினேழு பதினேழாவதா தான் இருக்கும். என்ன பண்ண சொல்லு?
மாமா சீக்கிரம்
ஏன் இவ்வளோ நேரம் ஆகுது மாமா?
தண்ணி எடுங்க.
தள்ளி நில்லுங்க, வேண்டாம் வச்சுன்னு வஞ்சகமா.
ஏன்?
அந்த காலத்துலலாம் அரே ரெண்டு அடி அடித்தோன்னு ஜலம் வந்துடும்.
ம் அப்பவே ரெண்டு அடியில் வந்துருச்சா?
இல்லைனா வயசாயிண்டு இருக்கிறது ஒன்றும் பம்பா பிடிச்சிட்டு பத்து அடி அடிக்க வேண்டியிருக்கிறது.
ஆ செருப்புட்டே அடிங்கன்றேன் நான்.
அது
நோக்கு விஷயம் தெரிய மாட்டேன்றது.
செருப்புண்டு
இப்போ தாண்டா மார்க்கெட்டு கட்டி ஏறுறது.
ஏன்
பிராமணால் தான் நல்லா பத்து அடி அடிக்கிறான்.
நின்று
இப்போ இருக்க பயல்கள்லாம் நல்லா அடிக்க மாட்டேன்றான்னு இப்போத்தான் மார்க்கெட்டு கட்டி ஏட்டின்னு இருக்குது.
அது எப்படி ரெண்டு பேருக்கும் ஒரே ரா ரெண்டு பேருக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியா?
முடியல. என்ன பண்ண சொல்றேன்? ஏலே, நாங்க ரெண்டு பேரும் தான்
ஒரே ராசி.
பழக்கம் நடுங்க ஆள் வர்றதுக்குள்ள.
நான் வேணா வரவா?
அநேகமா வர்ற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மாமா தண்ணி கீழே விட்டுறாதே, வாயில விட்டுக்குவா.
மாமா பகவானுக்கு உள்ளதா எச்சரி பண்றேன்.
ஐயா சாமிக்கு படைக்கிறத இப்படி வாயில வைக்கிறல, தப்பு இல்லையா?
நானா செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆ
எல்லாம் அவன் செயல்.
நீதான் செய்யறியா?
அந்த ஆண்டவன் சொல்றான், இந்த ஐயர் செய்யறான் தான் அபிஷ்டோ.
முருகனுக்கு சுவர் இருக்கும் போல இருக்கு, முக்கியது பாரு.
ஏண்டா
ஆ
என்ன
பா பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணல, அதனால ஈ முக்கியம்.
சொல்லுங்க மாமா.
நட்சத்திரம் என்ன?
எனக்கு மூலம்.
ஐயா, உள் மூலமா வெளி மூலமா?
ஆமா, வெளி மூலம்.
நேக்கு அப்பவே சந்தேகம், ஒழுங்கா உட்கார மாட்டேன்ற என்னன்னு தெரியல.
மாமா
இல்ல மூலம் வந்ததுன்னா நல்லா கருணை கிழங்கு லேயம் வாங்கி சாப்பிட்டுக்கோ, புரிஞ்சுட்டுதான்.
சரிங்க மாமா.
மாமா
ஏண்டி நோக்க என்னடி நட்சத்திரம்?
கேட்டேன்.
யார கேட்ட, என்ன கேட்ட?
என்னைய கேட்டிருக்கேன், யார கேட்ட?
ஏய் இப்ப எவ்வளவுதான் இப்ப எவ் இப்ப எவ்வளவுதான் கேட்டுட்டு இருக்க?
முட்டா பைய சாமி
ஏண்டி கேட்ட கேட்டேன்னு வருஷத்துக்கு வருஷம் ரேட்டை தன்னடி ஏத்துண்டே போறேன். பார்த்து எங்களுக்கெல்லாம் கன்செஷன் வா.
கேட்டாலும் கொடுத்துட்ட மாதிரிதான்.
ம் ஆமா, இவாளுக்கு என்ன நட்சத்திரம்? அவுட்டு அவுட்டான்.
அவுட்டான். ஆ
அவுட்டு.
ஆமா, இவ இவ நட்சத்திரம் அவுட்டு நட்சத்திரம்.
நான் எப்பவோ அவுட்டு.
அவட்ட நட்சத்திரம் கேட்ட மூலம் எல்லா நட்சத்திரம் பூரா குடும்பம்.
பேச பேசாம நம்ம பகவான் பேருக்கு அர்ச்சனை பண்ணிடுவோம்.
ஆமாங்க.
சரியா படிக்கிறேன். ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக.
ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக.
அதாண்டா இதாண்டா அருணாச்சலம் அதாண்டா அதாண்டா இதாண்டா.
அனைத்து நாட்டுக்கு நானே சொந்தண்டா ஆண்டவன்.
ஏய் ஏய்,
ஏடி வேலை மறுபடி குத்து.
ஆஹா, மாமனார் மருமைங்க எப்படி வருவா.
பொறுமை பொறுமை பொறுமை. ஐயோ, இது சாமி பாட்டு இல்ல மாமா. அவ்வளவு பெரிய வா வேலை எடுத்து குத்தவா? கொஞ்சம் பொறுமை, பொறுமை. சாமி பாட்டு இல்ல.
பகவான் பேர்ல அபிஷ்டா பகவான் மந்திரத்தை அந்த பாடலை போட்டுட்டான்.
ஆ ஆ
சினிமா படத்தை மனுஷன் நிக்கிறது அதுக்காக அனாச்சரம் பண்ணிட்டு இருக்க.
ஆ.
தள்ளி நில்லண்டு, அங்கிட்டு தள்ளி நில்லண்டு.
தள்ளிட்டு நிக்கவா, நின்னுட்டு தள்ளவா?
ஓம் ததாஸ்தோ.
ஓம் லதாஸ்தோ.
ஓம் லதா
லதா பொம்மை நாட்டிடா கம்ம நாட்டி பயிர்களா பொம்பளை பொம்பளைன்னு அலையாதிய பொம்பளை தாக்களே நமக்கு ஆகாத புரிஞ்சுண்டேலாம்.
அதை நீங்க சொல்றீங்க பாருங்க.
அது அவன்கிட்ட சொல்லு. இது ததாஸ்தோ.
சசா
சசாஸ்தோ
பகவானே பகவானே.
பகவதியே பகவதியே
பகவானே பகவதியே.
ஐயோ ஐயோ டேய்
தேவனே தேவியே,
டேய்
தேவனே தேவியே
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்ல.
சசாஸ்தோ டேய்
முள்ளும் காலுக்கு மெத்தை.
சுவாமியே ஐயப்போ.
சசாஸ்தோ கர்மாதியை சொல்ற மந்திரம் மாமா.
ஆ
அதே எங்க சொல்றிய?
அத கழுகாசத்திலா சொல்லிட்டு இருப்பான். நீங்க தான் தவறா புரிஞ்சுன்னு இருக்கு.
அதி அதிகமா அங்கேதானே மாமா கூட்டிட்டு போறேன்.
என்ன ஒண்ணு சொல்ற, நமக்கு எது கிடைக்குதோ அதுக்கு தானே போற மாதிரி இருக்குது. இது ததாஸ்தோ
ததாஸ்து.
ததாஸ்தோ
அப்படியே போயின்னு இருக்கட்டும். ஓம் சுமாய் தேவாய் ஓம் சுங்களாய் தேவாய் ஓம் நாராய தேவாய் ஓம் சுவாய் தேவாய் ஓம் சுங்களாய் தேவாய் நாராய தேவாய் ஓம் தமயேந்திரன் நாம தேவாய் வாய் தேவாய் ஓம் நந்தினி நாம தேவாய் ஓம் பெருமாள் ராஜ கலைவாணி குடும்பத்தாங்க நாம தேவாய் ஓம்
ததாஸ்தோ.
நமதவள்ளி குருமத்தார்கள் நாமதேவாஜ்னோ மோகன் தாய் நாமதேவாஜ்னோ.
ஐயோ, அவ சும்மாவே தூங்குவா, நீ கொட்டாய் வேற வரியா சாமி?
இல்ல துரைராஜ் நாமதேவாஜ் தேவாஜம் ஜோதி நாமதேவாஜ் ஹரிஹரன் மல்லிகா குடும்பத்தார் நாமதேவாஜ் நாடக அமைப்பாளர் செந்தில் நாமதேவாஜனமம். பழக்க வழக்கம் வேற, தொழில் வேற. இன்னைக்கு உன் பழக்க வழக்கத்துக்காகத்தான் இன்னைக்கு நாங்கள்லாம் வந்திருக்கோம். காலையில் சம்பளம் கம்பளம் கிடையாது, போயிட்டு வாங்கன்னு சொன்னீங்கன்னா கொலையா கொன்று கொஞ்சம்.
நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ராணி நாமதேவாய் நமோ. ஆயிரம் ரெண்டாயிரம் செலவானாலும் பரவாயில்லை ராணி, குற்றாலத்தில் சீசன் நல்லா இருக்கான், ஒரு வாரம் போய் அங்கே தங்கிட்டு வருமா. சமர்ப்பயாமி. கொ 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 கொ.
குற்றாலத்துல நான் வந்து என்ன ஓட்டு உருவட்டுமா உருவட்டுமா உருவட்டுமா?
மாமா, இந்த கடைசியில் சொன்னேலே குக்கு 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 கி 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 கி, அது என்ன மாமா அர்த்தம்?
ஆமா ஆமா, ஏண்டா பிராமணால் வார்த்தையில ஆமா வாயில ஒரு வார்த்தை வருதுன்னா தவறான வார்த்தை வருமா?
ஆ, அது என்ன
தப்பா இருக்கிறதால கேட்குறோம்.
குக்கு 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 கிக்கி கிக்கின்னா என்ன நினைச்சுட்டு இருக்க?
அர்த்தம்? என்ன
பாட பாடுங்க.
மந்திரம்னா அர்த்தம் இருக்கிறதுனா க க கி கி கோ க க கே கோ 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 கே கே.
என்ன? ஓ, கமல் படம்.
அருமை.
சொல்லிக்க பிச்சைக்காரே
டேய் அபிஷ்டோ, அது பெருமாள் கோயில்ல போடுறது.
சரி சரி சரி.
இது முறையா
துண்டை கொளுத்திடாதீங்க.
என்ன மாமா குளிக்க பார்க்குறேன்?
குச்சி கிடக்கிறதான்னு பார்க்குறேன்.
ஏன்
இருந்த இடம் தான்.
ஒரு காலத்தில்.
இல்லை வர வர வெறும் பட்டியை கொண்டாந்து கொடுத்துட்றாங்க.
ஆ,
நான் வேணா பத்த வைக்கட்டுமா?
நீ பத்த வைக்க வேணாம், ஒன்றை மட்டும் வை. என்னம்மா
இதுக்கு இதுக்குத்தான் அப்பவே சொன்னேன் உனக்கு, வெட்டும் புளுத்தி பட்டி வாங்கிட்டு வான்னேன்.
ஏன் என்னன்னு
கேட்டியா?
அப்படி ஒரு பெட்டியா இருக்கு?
அப்ப கூட பாடி புளுத்தி இப்படிதான் கேக்குறாங்க.
இருந்து என்ன புண்ணியம் போங்க. அது ஒரு நேரத்துல கொளுத்துனதுதான், இப்ப கொளுத்த முடியாதுல்ல.
என்னங்க எல்லாம் ஒரு ஏத்துருச்சு. என்ன மாமா
ஏன் இப்போ ஓடுனேன்?
பயமா இருக்கிறதுடா.
ஏன் பயப்படுறேன்?
முந்தா நாள் பகவானுக்கு சந்தன காப்பு சொல்லிட்டான்.
ம் ம்
நான் தான் சந்தன காப்பு அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ,
இந்த விளையாட்டு பசங்க பூரா நம்மளாண்டதான் விளையாண்டு பார்க்குறான்.
என்ன பண்ணா?
சூடத்துக்கு பதிலாக பாம்பு மாத்திரையை வச்சுட்டாடா. நான் பகவான் முகத்தை பார்த்துட்டே பத்த வச்சுட்டே கிளம்பிருச்சு கண்டம் கட்டேர்னு இத்தன் தண்டி.
ஆ,
இருக்கா?
மாத்திரை பெரிய மாத்திரை போல இருக்கு.
ராணி, நீ பார்த்திருந்த பயந்திருப்ப.
அப்ப இன்னொரு நாளைக்கு காட்டுறீங்களா?
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையா?
அவன் அதே இன்னொரு நாள் பார்க்குறேன்றான். என்ன ஒன்ன சொல்றேன்? எம்பெருமான்
சொல்றீங்களே வச்சு பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை.
எம்பெருமானே முருகப்பெருமான் முருகா முருகா பகவான்
நான் வேணா முயற்சி பண்ணவா?
பிடிச்சிருச்சு.
கற்பூர தீபாய் ஸ்நமாம் சமர்ப்பயாமே.
அரோஹரா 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 அரோஹரா.
எல்லாம் கன்னத்துல போட்டுங்க, கன்னத்துல போட்டுங்க.
பழனி ஆண்டவனுக்கு அரோஹரா. பஞ்சாமிர்த பிரியன்.
முருகப்பா முருகப்பா don't worry Murugappa, காலம் நம் தோழன் முருகப்பா.
வாழ்க்கை பயணம் தேவைடே காலம்
ஃப்ரெண்ட்ஷிப்பே.
முத்தப்பா முத்தப்பா
இறங்கிட்டண்டா
இந்த சாமியை நான் எப்படி அடக்கிறேன்னு பாரு. ஐ விஜயா ஐ விஜயா ஐ விஜயா ஐ விஜயா.
இறங்கிட்டண்டா.
என்ன முருகப்பானாலும் ஐவிஜா.
முருகப்பனை சொல்.
இந்த குஞ்சு மேல நிக்கிறண்டா, கொஞ்சம் மேல நிக்கிறண்டா.
இருந்தது நசுங்க போகுது, இருந்ததும் நசுங்க போகுது.
ஏய், இந்த நேரத்தில் உன் பிரச்சனை எதா இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கடா.
அடாடாடா மாப்பிள்ள, சாமி வந்துருச்சு, தெய்வம் வந்திருக்கு,
பட்டு பட்டுன்னு கேள்றா.
ஆமா கேட்க
நம்ம குறைய பூரா சொல்லுங்க.
ஏய்,
முருகா
நமக்கு இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரப்போகுது.
வருஷா வருஷம் நீயும் வேலை குத்துற, உன் முண்டாட்டியும் பால் கூட எடுக்கிறான்.
சாமி, நானு நாங்கள் ரெண்டு பேரும் குடும்பத்தோட குடும்பமா ஒரு மாசம் திருவிழா விடாம தை பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் ஒரு சந்நிதி விடாம ஆறுபடை வீட்டுக்கும் வேல் குத்துறேன் நானு.
என்னடா சொல்றான்?
ஏன் பொண்டாட்டி ஆறு படைக்கும் பால் குடம் செமக்கிறா.
பால் குடம் எடுக்கிறேன் சாமி.
சரி, என்ன பிரச்சனை?
அஞ்சு வருஷமா எங்க ரெண்டு பேருக்கும் புள்ள இல்லை சாமி.
புள்ள இல்ல சாமி.
எத்தனை வருஷம்டா?
அஞ்சு வருஷமா நானும் பால் குடம் எடுக்கிறேன். என் புருஷன் வாயில குத்திக்கிட்டு திரியிறாரு சாமி.
வாயில அழகு உத்துறேன்னு சொல்லி வாயில ஊத்திட்டு
ஏண்டி உங்களுக்கு யார் சொன்னா? டேய், அஞ்சு வருஷம் வச்ச கல்யாணம் ஆகி உனக்கு சொல்றேன்,
ஆ ஆமா சாமி.
நானும் மூணு வேளை குளிக்கிறேன்.
நீ பகவானுக்கு பால் குடம் எடுக்கிறத விட்டுட்டு உன் பால் குடத்தை உன் புருஷன்ட்ட காட்டுறி.
ஆ
ஆஹா
இளைய மானம் கட்டவளே, நீ வாயில குத்துறியன் வாயில குத்துறேன்னு இல்லாம உன் முண்டாட்டிய
சாமி
ஏனா சாமி?
சரியா
தெரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளவு நாள் தெரியாம வாயில குத்திருக்கேன் பார்.
எந்த பிரச்சனையும் இல்லாம உனக்கு பிள்ளை பிறக்கும்டா.
மாப்பிள்ள அவசரப்படாதீங்க, கோயில் வீட்டுக்கு போயிடலாம்.
சரி மாமா,
ஆமா சொன்னாரு.
வேற என்ன பிரச்சனை?
எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. நாங்க போய் பிள்ளைக்கு ஏற்பாடு பண்றோம். பாக்கிய மாமனார் கேட்பார்.
சரி வா.
சுவாமிகள் ஏ இந்த எரும மாடு ஒன்று காணும்.
என்னடா பிரச்சனை? ஏண்டா எரும மாடு காணாம போயிருச்சா?
யாரு? ஆமா.
நான் சொல்ற மந்திரத்தை சொல்றேன்.
சொல்றேன்.
எம்பெருமானே முருகப்பெருமானே கொஞ்சம் கத்து கொடுக்க பல்பதாக்கிய கொழுக்கு தாக்கி டரப்பித்தான் டரப்பித்தான் சங்கனி சங்கனி சங்காங்கனி சதபத சத ஐயங்களையும் சபுந்தொழியும் பிரயோமா முச்சாலோச்சா சசியோடி அசிங்கப்படி இருக்கக்கூடாது பீராசப்பி தை சங்கவரடி சேனஞ்ச சொல்ற மந்திரத்தை சொல்றான்.
சொல்றேன்.
சந்தே ஏ சொல்ற மந்திரத்தை சொல்றேன்.
என் மாடு கிடைக்கும்ல? சரி சரி சரி.
சந்தே கந்தா சந்தே கந்தா சந்தே கந்தா சேர்த்து சொல்றா.
சந்தே கந்தா சந்தே கந்தான் சந்தே கந்தான். சந்தேகம் என்ன?
உன் மாடு கிடைக்கிறது சந்தேகம் தான் போடா.
சுவாமிகள்
என்னடா வேற என்ன பிரச்சனை?
நாடகத்துக்கு போயிட்டு வந்து வீட்டில் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
மனிதர்களுக்கு வரக்கூடாத வியாதிடா. உனக்கு வந்துடுத்தா கவலைப்படாத.
ம் ம்
என்ன பண்ற?
ம்
நூத்தி நாற்பத்தஞ்சு நூத்தி ஐம்பத்தஞ்சுன்னு இருக்கு.
ம்
அதுகளை வாங்கி சாப்பிட்டு பேசாம படுத்துரு.
ம் வாங்கின நாடகத்துக்கு ம்
போகாத. சங்கத்துல காலண்டரை தூக்கி உள்ள வைக்கட்டும், அப்புறம் வரும் பாரு தூக்கம் எப்படி வரும்னு பாரு. வே வேறடா
ஆமாம், ஒரு ஆசீர்வாதம் தான் வேணும்.
கவலைப்படாத. எம்பெருமானே முருகப்பெருமானே, இது யாருன்னு தெரியுதா முருகா?
தெரியுதா முருகா?
உங்களுடைய குஞ்சு முகத்தை பாருங்க, அதே சைஸில் இருக்கும் அப்படியே. அந்த குஞ்சுக்கு எந்த பிரச்சனையும் வரப்படாது. எந்த பிரச்சனை வந்தாலும் நீ தான் காமாடு தலைமாடு காப்பாற்றணும் அந்த குஞ்சை.
அரோகரா அரோகரா அரோகரா.
வாடா எம்பெருமானே முருகப்பெருமானே.
ஒரு ஆ
டேய் உன் பிரச்சனை தீரணுமா?
தீரணும்னா
விபூதி முடிச்சோன்னு சொல்றான்டா முருகன்.
ஆ
முருகனை ஒரு சுத்து சுத்துறா, எந்த பிரச்சனையும் வராதுடா உனக்கு.
ஐயப்பா,
முருகனை ஒரு சுத்து சுத்து, முருகனை ஒரு சுத்து சுத்து, முருகனை ஒரு சுத்து.
அரோரா அரோரா ஐயா,
ஏன் மாமா அடிக்கிறேன்?
எரும மாடு முருகனை சுத்தி வாடான்றே, முருகன் சிலையை பிடிச்சி களை வாங்க போற லூசு பழ எப்படி வந்து சேர்றாங்க பாருங்க.
அரோகரா அரோகரா
எனக்குன்னு ஆளுங்க கொண்டாந்து சேர்த்தது யார்? செந்திலா. கண்ணை மூடி என்னை நினை.
அரோகரா அரோகரா
எம்பெருமானே முருகப்பெருமானே, இந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனை எம்பெருமானே,
கண்ணை மூடி.
அரோகரா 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 அரோகரா
எந்த பிரச்சனையும் வராதா? எதா இருந்தாலும் முருகன் நிற்கிறாரு.
அரோகரா அரோகரா
ஆமா, தலைமாடு தலைமாடு நின்று அவர் காப்பாற்றுவாரு, எந்த குறையும் வராது. கவலைப்படாத கவலைப்படாத.
அரோகரா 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 அரோகரா.
ஆமா ஆமா.
வேண்டாமே, எந்த குறையும் இருக்காது, நன்னா இருப்பேன், எந்த குறையும்
மாமா நான் தான் அம்பி பையன்.
அம்பிரா என்னடா பகவான் அருள் இறங்கி விளையாண்டு இருக்காரா அன்னைக்கு உனக்கு.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்.
அடே அப்பா,
முகரையிலே இளைஞ விளையாண்டுருக்காரு.
எந்த குறையும் இருக்காது.
அப்போ உத்தரவு வாங்கிக்கவா?
ஆமாம், உத்தரவு வாங்கி இதெல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடு. எம்பெருமானே முருகப்பெருமானே, இந்த நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்யணும். இந்த விழாவை சீரோடும் சிறப்போடும் அமைத்து நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவதும் நமது ஆலங்குடி நமது வல்லநாட்டு நகரத்தார்கள் மற்றும் இளைஞர் மன் நற்பணி மன்றத்தைச் சார்ந்த அன்பு நெஞ்சங்கள் அனைவரும் நீண்ட ஆயுளோடும் தேக ஆரோக்கியத்தோடும் அருட்செல்வம் பொருட்செல்வம் எல்லாம் பெற்று விளங்க எல்லாம் வல்ல முருகா, இந்த வருடப்பிறப்பு நாளன்று உங்களுடைய அன்பும் அருளும் ஆசையும் என்னால வேண்டும். எம்பெருமானைய முருகப்பெருமானைய முருகா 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 முருகா.